வணக்கம் நேயர்களே, Film voice பற்றி உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. அதில் வந்த படங்கள்ல நம்மளுக்கு பிடிச்ச சிறந்த வில்லன் ஆக்டர் எந்தெந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உத்தரவு நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, எந்தெந்த படம் எப்படி எப்படி வந்து ஒர்க் பண்ணிருக்காங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். அதாவது நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டுல வெளியான தேவர் மகன் படம். இந்த படத்தை நீங்கள் இப்போ பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவும் சரி, ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸு அப்படியே உங்களை மிரட்டி விட்டுரும். உங்கள்கிட்ட ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா kamal இருப்பாருன்னா இன்னொரு பக்கம் இன்னொரு பிம்பமாக வந்து நிற்பார் நாசர் அவர்கள். அதாவது இந்த மெயின் கதையை பார்த்தீங்கன்னா நாசர் அவர்களும் kamal அவர்களும் பார்த்தீங்கன்னா சித்தப்பா மக்க பெரிய அண்ணன் தம்பி பங்காளிக்குள்ள ஒரு இன்டர் காஸ்ட் சம்பந்தமான வந்து ஒரு மோதல் தான் இதுக்கு உருவாகி இருக்கும். ஆனால் வந்து அந்த மோதல் வந்து எப்படி இந்த அளவுக்கு வந்து ரொம்ப பயங்கரமா வந்து வெடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாசர் ரொம்பவே அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பார். வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எங்கேயுமே இந்த இடத்துல வந்து எந்த இடத்தையுமே ட்ராப் ஆகுது. கிளைமாக்ஸ் எண்டு வரைக்கும் அவரோட பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் தட்டி தூக்கி போயிட்டே இருப்பாரு. குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு சீன் சொல்லலாம். அதாவது ஒரு பஞ்சாயத்து சீன் நடக்கும். அதுல வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு பக்கம் kamal நின்றுகிட்டு இருப்பாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிவாஜி அவர்கள் உட்காந்துருப்பாரு. அப்போ ஒரு ஆப்போசிட்டா உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்போ அதுல ஒரு டைலாக் தேடி விட்டுக்கிட்டு இருப்பாரு பாருங்க. அதெல்லாம் பார்க்க சும்மா தாறுமாறான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அப்படி சிவாஜி சார் அப்படி பார்த்து நின்று, நீ உன் அப்பனோட பெரிய ஆள் தான்ப்பா, உங்க அப்பனோட நல்லா தான் பேசுறேன் அப்படிங்கிற ஒரு டைலாக் வரும். அதெல்லாம் வந்து வேற மாதிரி சம்பவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரெயின்ல ரெண்டு பேரும் வந்து கமலும் நாசர் அவர்கள் மோதிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நேரம் பார்த்துக்கிட்டு அப்படியே மூக்குக்கு நேரம் மூக்கு நேரம் ஃபோட்டோவா இருக்கும் அந்த ரெண்டு ஃப்ரேமும். அந்த ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா வந்து வீரம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு, உனக்கு தூங்கிக்கிட்டு இருக்க மிருகம் எனக்கு எனக்கு வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கு, உனக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கு தூங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு வசனம் ஒன்று வரும். அதை நீ தட்டி எழுப்பிடாத, அது வந்து உனக்கு நல்ல எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான சீக்வன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த கிளைமாக்ஸ்ல அவர் வந்து அந்த க கமலை விரட்டிக்கிட்டு போகிறது, kamal இவரை விரட்டிக்கிட்டு போகிறது, அந்த ஒரு கோயிலில் நடக்கிற சண்டைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த படத்திலேயே வந்து கமலுக்கு ஈடு கொடுத்து வந்து கண்டிப்பாக வந்து அவர் மிரட்டி விட்டுருப்பாப்புல. இந்த படத்துக்குலாம் நானா கண்டிப்பாக வந்து ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் கிடைக்கல. அவ்வளோ ஒரு ஒரு கிளாஸான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு நாசர். வில்லன்னா இப்படி ஒரு கிராஃப்ட் அப்படிங்கிறது வந்து எனக்கு பார்த்து ரொம்ப வியந்த படங்கள், முக்கியமான படமும் தேவர் மகன் தான் சொல்லலாம். அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு படம் தொண்ணூறுல வந்து சத்ரியன் படம். சத்ரியன் படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டைலிஷான ஆக்ஷன் படம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து vijaykanth அவர்கள் நடித்த ஒரு படம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஹெஃப்டியான ஒரு கதை வந்து. அதாவது vijaykanth அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுவார். இவர் பார்த்தீங்கன்னா வந்து வில்லன் திலகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாராயம் இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணி மிகப்பெரிய ஒரு ஒரு அக்யூஸ்ட் தான் வந்து, ஆனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய லெவல்ல வந்து எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு ஆள். ஆனால் அவரை யாரும் பிடிச்சி உள்ள தூக்கி போக முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு. அப்படி வந்து அவர் உள்ள தூக்கி போய் வச்சதுக்கப்புறம் இவர் வாழ்க்கை என்ன ஆகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரேம் ஃப்ரேம் டு ஃப்ரேம் வந்து எப்போ தேவனை காமிக்கிறாங்களோ அவரோட டயலாக் டெலிவரியில் அட்டகாசம் பண்ணியிருப்பார். சும்மா தெறிக்க விட்டுருப்பாப்புல ஒவ்வொரு சீனுக்குமே வந்து அது ஒவ்வொரு சீனுமே வந்து நம்மளை வந்து அப்படியே வந்து பூஸ்ட் பம்பு கிளப்பி விட்டுருப்பாப்புல. அதாவது அவர் ஜெயில இருந்து வந்த உடனே மொத்த வேலையை வந்து விஜயகாந்த் தான் பார்க்குவாரு. அவர் அப்படியே தட்டி விட்டுட்டு போவாரு. தட்டி விட்டுட்டா எப்படின்னா அவர் உசுப்பேத்திட்டு போவாரு. நீ வருவ, கொஞ்சம் கொஞ்சமா வருவ, பழைய பன்னீர்செல்வமா வருவ அப்படிங்கிற ஒரு சீன் தான் வரும். சும்மா மனசை பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாப்புல. ஏன்னா வந்து ஒரு தமிழ் படத்துல ஒரு மலையாள ஆக்டர் வந்து இவ்வளவு டைலாக் டெலிவரி வந்து டெலிவரி பண்றது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். அது சூப்பராகவே பண்ணியிருப்பாரு. அதான் அந்த கிளைமாக்ஸ் எல்லாம் வந்து அந்த ராமேஸ்வரத்துல வந்து அந்த ஸ்கூலில் அவர் பேசுற டைலாகா இருக்கும். அந்த ஒரு வில்லனை கூப்பிட்டு வில்லன்ல வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு வச்சு இருப்பாரு. அப்போ வந்து ஒரு ஆள் வந்து இவர்கிட்ட இருக்கிற ஆள் வந்து போலீஸ்ல போய் வந்து அப்ரூவரா மாதிரி இருக்கும்போது ஒரு பேசுவார், வா மணி பாரதி, வா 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 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீனெல்லாம் வேற மாதிரி இருப்பாருங்க. அந்த கிளைமாக்ஸ்ல வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் திலகனுக்கும் ஒரு டைலாக் டெலிவரி இருக்கு. பாரு செல்வம் பாரு, இதுதான் நான் வளர்ந்த இடம், எப்படி இருக்குன்னு பாரு, எல்லாம் அழிஞ்சு போச்சு, ஆனா நான் அழியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசுவாங்க. விஜயகாந்த் அவர்கள் ஆப்போசிட் அதுக்கு ஒரு டைலாக் கொடுப்பாரு. எத்தனை இது வந்தாலும் நான் சாவு கிடங்காட சத்திரியண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் இருக்கும். சும்மா ரெண்டு பேருக்கும் அந்த பிரிச்சு எடுத்துட்டு இருப்பாப்புல அப்படின்னு. ஏன்னா வந்து விஜயகாந்த் மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த படமும் ஒரு கிளாசிக் ஹிட்டான ஒரு படமும் சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஒரு மாசான படம் வந்து இதெல்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சும்மா வெறித்தனமாக போட்டிருப்பார் ராஜா சார். அட்டகாசமான ஒரு படம். கண்டிப்பாக வந்து இன்னுமே நீங்கள் வந்து இந்த ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கணும், வில்லனா எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக சத்தியன் படத்தை பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மாசான படம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா வந்து அது நைன்டி ஃபோரில் வந்த சூப்பர் ஸ்டார் அஜித் நடித்த பாட்ஷா படம் தான். பாட்ஷா படம் சொல்லி தேவையில்லை. ஒரு பக்கம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து பார்க்க மார்க் பண்ணி ஒவ்வொரு சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. அதாவது வந்து மிகப்பெரிய ஒரு டானா இருக்கிற ஒருத்தர் வந்து இங்கே வந்து ரொம்ப சாஃப்டான இருக்கிற ஒரு ஒருத்தர் இருப்பார். அவர் பழைய கதையை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வந்து வில்லன் வந்து வருவார் அப்படிங்கிற விஷயத்தையும் சரி சும்மா நீ அப்படி நீட்டாக அப்படி டைலாக் டெலிவரி போட்டு கொடுத்துருப்பாரு. ரகுவரன் சார் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹை பிச்சும் சரி லோ பிச்சும் சரி அப்படி வந்து ரெண்டு டிஃப்ரென்சியேஷன் பண்ணியிருப்பார். சும்மா அட்டகாசம் பண்ணியிருப்பார். நீங்கள் இப்பயுமே பாட்ஷா படத்தை வந்து நீங்கள் மார்க் ஆண்டனிங்கிற ஒரு கேரக்டரை நீங்கள் வந்து தூக்கிட்டு அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு முழுமையடையாது. அப்படிப்பட்ட ஒரு படம் தான். ரஜினி சாருக்கு ஏதோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த அளவுக்கு அந்த படத்தை வந்து ஒரு செம்மையான ஒரு மாசாக இருக்குமோ அதே அளவுக்கு ஒரு மாசான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆண்டனி அவருக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துப்பாரு. அவர் வரக்கூடிய ஒவ்வொரு சீனுமே வந்து அவர் பேசுகிற டயலாகும் சரி, அவரோட பாடி லாங்குவேஜ் மாடல்ஸ் எல்லாமே வந்து சும்மா அட்டகாசம் பண்ணியிருப்பார். சும்மா திருக்கி விட்ட ஒரு படம் தான் வந்து கண்டிப்பாக பாட்ஷா சொல்லலாம். பாட்ஷா படத்துக்கு வந்து ரஜினிக்கு எவ்வளோ ஒரு பேரோ அதே அளவுக்கு பேர் வந்து நம்ம இந்த ரகுவரன் அவருக்கு தான். என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண படங்கள்ல வந்து கண்டிப்பாக வில்லன் கேரக்டரில் அது வந்து மார்க் ஆண்டனிக்கு ரகுவரனுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு கிளாஸான படம் சொல்லலாம். ரொம்ப ஒரு எனக்கு ரஜினி படங்களே ரொம்ப பிடிச்ச படம். ஒரு வில்லனை இந்த அளவுக்கு காமிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்துல பல படங்கள் இருந்தாலும் இது ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு படம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு படம். அது என்னன்னா கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன் நீங்கள் படத்தை பாருங்க. அந்த படத்துல மன்சூர் அலிகான் ஒரு வீரப்பன் அப்படிங்கிறது நம்ம ஒரு அப்போ யாருக்குமே தெரியாது. அப்போ வந்து எப்படி இருப்பாங்க ஒரு விஷயத்த வந்து அதை போர்ட்ரேட் பண்ணியிருப்பாரு. அவரோட பேசக்கூடிய லாங்குவேஜ் எப்படி வந்து பாடி லாங்குவேஜ் பண்ணியிருப்பாருங்க ஒரு விஷயத்த சும்மா நீட்டாகவே பண்ணியிருப்பார். ஏன்னா ஒரு இது வரைக்கும் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சு ஒரு மெயின் ரோல்ல வில்லன் ரோல அவங்க அறிமுகப்படுத்த அதை எப்படி வந்து பயன்படுத்தியிருப்பாருன்னா அவ்வளோ ஒரு நீட்டான ஒரு ப்ரெசன்டேஷனாக இருக்கும். சும்மா தெறிக்க விட்டுருப்பாப்புல வந்து நம்ம மன்சூர் அலிகான. அவருடைய பாடி லாங்குவேஜ் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே வந்து ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் நக்கலாகவும் ஒரு பக்கம் வந்து ஆக்ரோஷமாக பேசுகிற சீனெல்லாம் சும்மா அநியாயம் பண்ணியிருப்பார். சும்மா அட்டகாசமான ஒரு கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். அவ்வளவு நீட்டாக வரும். இந்த படத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிஜிஎம் வந்து கொடுத்துருப்பாரு. அதாவது விஜயகாந்துக்கு ஒரு பிஜிஎம், காடுகள் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் அதுக்கு ஒரு ஒரு பிஜிஎம், வில்லனை காமிக்கும் போது இப்படி எல்லாமே வெரைட்டியாக வந்து கொடுத்துருப்பாரு. இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆன ஒன்று, ஒரு ஆக்ஷன் பிளாக்கான ஒரு படம் தான். இன்னுமே நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தா கூட அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு படம் தான். எந்த காலத்துலையும் இந்த படத்தில் வந்து நடிப்பும் சரி, அந்த பட கதையும் சரி, வில்லனோட ஸ்ட்ரென்த்தும் சரி ரொம்ப பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு சூப்பரான படம்னு சொல்லலாம். இது விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து நூறாவது படம், மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டரான படம் சொல்லலாம். ஏன்னா வந்து எந்த நடிகர்களுக்கும் நூறாவது படம் வரல, ஆனால் இவருக்கு மட்டும்தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படம் அந்த படம்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான படம். ஏன்னா வந்து ஒரு வீரப்பன் வந்து எப்படி இருந்திருப்பாருன்னு ஒரு விஜயத்தை இமேஜினேஷன் பண்ணி ஒரு நீட்டாகவே ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்துருப்பாரு மன்சூர் அலிகான். அதை சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா கேரி அவுட் பண்ணியிருப்பார் வந்து மன்சூர் அலிகான். இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயக்குனர் செல்வமணி தான். சூப்பராகவே அந்த படத்தோட கிராஃப்ட் வந்து அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. சரி, நம்மளுடைய இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, உங்களுக்கு பிடிச்ச வில்லன் கேரக்டர் எது இருந்தால் நீங்கள் வந்து மெசேஜில் நீங்கள் வந்து பின்னோட்டமாக நீங்கள் போடலாம். சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.